தயாரிப்பாளர் இயக்குநராக எஸ் ஏ அவர்களின் பாசறையில் வந்தவர் இன்று பத்திரிகை மற்றும் ஊடக நம்பர் எல்லாருக்கும் வணக்கம் பெரியவங்க எல்லாருக்குமே வணக்கம் கவிதாக்கா சொன்ன மாதிரி தான் என்னோடய லைஃப்பில் வந்து கூரன் வந்து ஒரு பெரிய ஸ்பெஷல் ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் நான் அட்டெண்ட் பண்ணுற ஃபஸ்ட்டு ப்ரெஸ் மீட் வந்து என்னோடய படமாக இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்டு நான் சொன்ன மாதிரி கல்யாணத்துக்கு முன்னாடியும் நான் ஒர்க் பண்ண படம் வந்து கூரன் மட்டும் தான் அண்டு முதல் நன்றி வந்து என்னோடய ஃபேமிலி தான் அம்மா அப்பா மாமா மூணு பேருக்கும் பெரிய நன்றி ஏன்னா இவ்வளோ சப்போர்ட்டிவாக நீ போ நாங்கள் பின்னாடி இருக்குன்னு சொல்லி என்னை ஒவ்வொரு வாட்டியும் ஒரு சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கிறது ஃபேமிலி தான் ஃபர்ஸ்ட்டு தேங்க்ஸ் வந்து ஃபேமிலிக்கு அண்ட் க்ரூ அண்ட் டைரக்டர் எஸ்எஸ் சார் எல்லாருக்குமே பெரிய பெரிய நன்றி ஏன்னா எஸ்எஸ் சார்கிட்ட வந்து நான் ஒவ்வொரு நாளும் வந்து அவர்கிட்ட கற்றுக்கிட்டே தான் இருந்தேன் நிக்கே நான் சும்மா எதார்த்தமா சொல்லிட்டாங்க சார் எயிட்டி பிளஸ்ன்னு அப்படிலாம் இருக்கவே மாட்டார் செட்டில் நீங்கள் பார்க்கும் போது எங்களை விட பயங்கர ஃபாஸ்டா அண்ட் எனர்ஜியா இருக்க முதல் ஆள் வந்து எஸ் ஏசி சார் தான் அவர் சொன்ன இன்சிடென்ட் எல்லாமே உண்மை ஏன்னா அந்த ஃபீவர் டைம்ல சார் கூட நான் பார்த்தேன் ஏன்னா எனக்கு ஃபீவர் எங்க எல்லாருக்குமே ஆல்மோஸ்ட் நடுங்குறோம் ஆனா அவர் வந்து இல்லை பரவாயில்ல போகலாம் அப்படின்னு ஒரு ரொம்ப எனர்ஜியா இருக்கக்கூடிய ஒரு ஆள் வந்து எஸ்எஸ் சார் மட்டும்தான் அண்ட் என்ன சொல்றது அவ்வளவு கூலர் கொடைக்கானல இருக்கும் பட் ஆனா ஆக்ஷன் சொன்னா எங்க இருந்து வந்து அந்த ஒரு பதினாறு வயசு ஒரு இளம் குட்டி பையன் வந்து சர்க்குள்ள எப்படி வருவாருன்னு தெரியாது ஆக்ஷன் ஒரு வார்த்தை கேட்டதுக்கு அப்புறம் அவர் வந்து அவருடைய ஃபுல் மூவே வந்து பயங்கர எனர்ஜியா இருக்கும் அண்ட் இன்னொரு விஷயம் வந்து நான் சரோட ஒர்க் பண்ண விஷயத்த நான் கற்றுக்கிட்ட விஷயம் என்னன்னா பர்ஃபெக்ஷன் அண்ட் டெடிக்கேஷன் இது ரெண்டுமே நான் சார்ட்ட வந்து கற்றுக்கிட்டேன் ஏன் நான் சொல்றேன்னா டெடிகேஷன் எப்படி அவர்ட்ட கற்றுக்கிட்டேன்னா எல்லாம் வரதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் அவர் நிற்பாரு நான் நான் ஒரு ரெண்டு நிமிஷம் தான் லேட்டா போயிருப்போம் அதுக்கே எனக்கு வந்து அவ்வளோ பயம் இருக்கும் ஐயோ சார் வந்துட்டாரா நம்ம லேட்டாக வந்துட்டோமே அந்த அந்த பயம் இருக்கும் ஸோ இன்ன வரைக்கும் அந்த டெடிகேஷன் அவ்வளோ அழகாக அவர் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு அந்த விஷயம் நான் சார்ட்ட கத்துக்கிட்டேன் பர்ஃபெக்ஷன் என்னன்னா ஷூட் முடிஞ்சிருச்சு சார் ஒரு ஆக்டர் ஷூட் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஓகேப்பா நான் வந்து ரூமுக்கு போறேன் அப்படின்னு நிலம் அன்னைக்கு வந்து என்னோட காஸ்டியூம் வந்து கொஞ்சம் கலரிங் சரியில்லை அப்படின்னால நான் வேற விஷயமா நானும் பர்ச்சேஸ் பண்ண போய் கொடைக்கானல் சரி வீட்டுக்கு சாக்லேட்ஸ் வாங்கலாம்னு போனப்போ சார் வந்து ஆப்போசிட்ல வந்து நான் சொன்ன மாமா ஐயோ சார் வராரு என்னன்னு தெரியல அப்படின்னு சார் என்ன சார் இந்த பக்கம் அப்படின்னு வா வா கரெக்டா நீ உனக்கு தான் நான் காஸ்டியூம் எனக்கு பர்ச்சேஸ் பண்ண வந்தேன் உனக்கு கலரிங் சரியில்லை இன்னைக்கு பார்க்கும் பாக்கும்போது சோ அதனால உனக்கு காஸ்டியூம் பர்ச்சேஸ் பண்ணு பான்னு சொல்லிட்டு எட்டரை மணிக்கு கொடைக்கானல் எவ்வளவு குணர் இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும் அந்த எத்தனை மணிக்கு எனக்காக ஒரு காஸ்டியூம் பர்ச்சேஸ் பண்ணி நெக்ஸ்ட் டே வந்து நாளைக்கு காலையில் காஸ்டியூம் போட்டு வந்து காமிக்கணும் கேமரா மாதிரி நெக்ஸ்ட் டே காமிக்கும் போது இது பர்ஃபெக்டா இருக்குன்னு அந்த பர்ஃபெக்ஷனை வந்து சார்கிட்ட நான் கற்றுக்கிட்டேன் ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து எஸ்எஸ் சார் கூட ஒர்க் பண்ணது ரொம்ப பாக்கியமாக இருக்குது அதே மாதிரி நான் ரொம்ப பெருமையாக சொல்ல விஜய் சார் கூடயும் ஒர்க் பண்ணிவிட்டேன் அவங்க அப்பா எஸ் எஸ் சார் கூடயும் நான் ரொம்ப ஒர்க் பண்ணிட்டேன் எப்படி வெளியில பாண்டியம்மான் ஒரு கேரக்டர் வந்து ரொம்ப ஆழமாக இன்றைக்கும் வந்து கவிதா பாரஸ் சார் வந்து நான் பாண்டியம் தான் கூப்பிட்றாரு அது எனக்கு அவ்வளோ பெருமையாக இருக்குது ஸோ அந்த மாதிரி கண்டிப்பாக கூரனும் வந்து ஒரு நல்ல ரெக்கக்னேஷன் எனக்கு கொடுக்கும் அண்ட் நெக்ஸ்ட்டு தேங்க்ஸ் வந்து டு ஆர் டேரக்டர் நிதின் நிதின் ப்ரோ நான் அவர் சார்லாம் கூப்பிட மாட்டேன் ப்ரோ நான் சொல்ல ஸோ அந்த பாண்ட்லேயே தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ கம்ஃபர்டபுளாக என்ன செட்ஸில் வச்சிருந்தார் அவர் ரொம்ப கூலஸ்டான டேரக்டர் அவருடைய வே ஆஃப் எக்ஸ்பினேஷன் ஸ்கிரிப்ட் எல்லாமே வந்து ரொம்ப கூலாக இருக்கும் நிறைய டென்ஷன் ஆஸ் அ நம்ம எல்லாருக்குமே தெரியும் நிறைய டென்ஷன் ஓடிட்டே இருக்கும் ஆனால் எனக்கு சீன் எக்ஸ்பிளைன் பண்ணும் போதோ இல்லை மற்ற ஆர்டிஸ்டோ இல்லை மற்ற ப்ரொடக்ஷன் டீம் ஆட்டம் பார்க்கும்போது ரொம்ப கூலாக ஓகே ஓகே போகலாம் போகலாம்னு வந்து ரொம்ப கூலா இருக்கக்கூடிய டேரக்டர் வந்து நித்தின் ப்ரோ அண்ட் அவருடைய தாட்ஸ் அண்ட் ப்ராட் மைண்டட் ஆஃப் ஸ்கிரிப்ட் வந்து ரொம்ப அழகா இருக்கும் நீங்க அதை படம் பார்க்கும் போது தெரியும் ஸோ டெபியூ மாதிரியே தெரியாது ரொம்ப அழகா கொடுத்துருந்தீங்க தேங்க்யூ நிதின் ப்ரோ ஃபார் சூஸிங் தேங்க்யூ எஸ்இஸ் சார் என்னை செலக்ட் பண்ணதுக்கு அண்ட் பெரிய பெரிய நன்றி வந்து விக்கி அண்ணா நான் விக்கி அண்ணா வந்து நான் எது கேட்டாலும் ப்ரொடக்ஷன் சைட்ல இருந்து நோ சொல்லவே மாட்டாரு நம்ம எனக்கு என்ன தெரியல நான் நான் எந்த ஷூட் பண்ணாலும் அவர் செல்ல பிள்ளையாயிருந்தேன் அதே மாதிரி நான் என்ன கேட்டாலும் விக்கிய அண்ணா ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து இருந்து நோ இல்லமா பண்ணிடலாம் இது பண்ணிடலாம் ஆயிரம் டென்ஷன் இருக்கும் ஆயிரம் டென்ஷன் நடவுலையும் என்ன ரொம்ப அழகா பார்த்துட்டது வந்து விக்கி ஆனா தேங்க்யூ விக்கிண்ணா இன்னைக்கு வரைக்கும் நான் ஃபர்ஸ்ட் ரிங்க் கொடுத்தவுடனே என்னம்மா சொல்லுமான்னு கேட்குறீங்க அந்த அந்த லவ்வுக்கு ரொம்ப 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 நன்றி அண்ட் டிஓபிஐ நான் மாற்றினோட ஒர்க் வந்து நீங்க வந்து ஸ்க்ரீனில் பார்க்கும்போது தெரியும் அவ்வளோ அழகாக இருந்துச்சு ஒவ்வொரு சீனையும் ரசிச்சு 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 எடுத்திருந்தாரு அண்ட் அதுக்கு ஆட் ஆன் ப்ளஸ்ஸாக வந்து எடிட்டிங்கும் அண்ட் மியூசிக் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு சார் நான் வந்து சரோட படம் பார்த்துட்டுதான் அப்போ சொன்னேன் ரொம்ப அழகாக இருந்துச்சு ரொம்ப பிளெண்டடாக இருந்துச்சு ஸோ எங்கெல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள் அதை தாண்டி வந்து பெரிய பெரிய தேங்க்ஸ் வந்து டெக்னீஷியன்ஸ் அண்ட் அசிஸ்டன்ட் டிரெக்டர்ஸ் ஆனால் நான் வந்து அப்பார்ட் பண்ண ஆர்டிஸ்ட் கூட இருந்தது அதிகமாக வந்து ஏடியா நான் கூட தான் நான் இருந்திருக்கேன் ஏன்னா என்ன என்னை ரொம்ப அதிகமாக பாசமாக பார்த்துக்கிட்டது அந்த ஒரு அஞ்சாறு பேர் அப்புறம் எல்லாமே ஸ்கேட் டாய்வுக்கா இருக்காங்க அவங்கதான் ஸோ பெரிய பெரிய நன்றி வந்து அஸ்தந்த ரெட்டர்ஸ் அண்ணா கோடை ரெக்டர் அண்ணா சந்து அண்ணா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் ஒரு பெரிய குரு வைஜி மகேந்திரன் சார் கவிதா பாதே சார் பாலாசக்திவேல் சார் அண்ட் வந்து ஜார்ஜ் சார் எல்லோருடையும் சேர்ந்து இந்த படத்துல நான் நடிச்சதுக்கு ரொம்ப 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 பெருமையா இருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு கண்டிப்பாக பத்திரிகை நண்பர்கள் நீங்க தான் வந்து இந்த படத்தை வந்து இன்னும் அழகா கொண்டு போய் சேர்க்கணும் ஏன்னா எவ்வளவு படம் எடுத்தாலும் அது உங்க கையில் மட்டும்தான் கண்டிப்பா நல்லபடியா கொண்டு போய் சேர்ப்பீங்கன்ற நம்பிக்கை இருக்கு பிழைகள் இருந்தாலும் வந்து கரெக்ட் பண்ணிப்போம் அனைத்து பத்திரிகை ஊடகங்களுக்கு வணக்கம் ரொம்ப அழகாக பேசிட்டாங்க பாப்பா பார்த்துருப்பீங்க சார் சொன்ன உடனே யாரும் கேட்டுட்டா நீங்கள் கைதுட்டுப்பீங்கன்னு நினச்சேன் அவங்க சொன்ன மாதிரி ஆப்டர் அப்புறம் ஒரு அழகான ப்ரெஸ் மீட்டில் அழகான படத்தோட திரும்ப அவங்க லான்ச் பண்ணுறாங்க எப்படி விஜய் சாரோடைய படம் வந்து மிகப்பெரிய பேர் கொடுத்துச்சு அது மாதிரி இந்த திரைப்படத்துலையும் செல்லமாக அவர் வந்து அந்த குண்டமான் அப்படின்னு சொல்லி தான் கூப்பிடுவேன் சொல்லி அந்த படத்தில் வந்து திரும்பவும் அதை வந்து முத்தாய்ப்பாக அந்த பேரை வச்சுருக்காங்க ஸோ இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக இருக்கணும் நான் சிட்டான் போயிருக்கேன் அதுக்கு முன்னாடி நம்மளுடைய இயக்குனர் மரியாதைக்குரிய எஸ் சிசி சார் வந்து அவருடைய படமும் நான் நடிச்சிருக்கேன் மானாவாரியை திட்டும் வாங்கியிருக்கேன் அதான் நான் சொல்லலை ஆனால் எவ்வளவு எனர்ஜிட்டிக்குன்னு இதுலாம் பார்த்தாங்க இல்லையா அதே மாதிரி நான் அந்த படத்தில் பார்த்தா க ஷாட்டு ஜேசிபிலருந்து கீழே குதிக்கணும் கீழே ஃபுல்லாக மணல் நல்ல மொட்டை வெயில் அவர் வாட்டு ஒரு முன்னு ஏறி போகிறாருங்க ஜேசிபிலேருந்து எப்போ குதிக்கணும்னு சொல்லுங்க குதிச்சுறேன் ரெட்டியா இருக்கேன் அப்படின்னு நாங்களாம் நெஞ்சில் க அப்படி கையில பிடிச்சிருக்கேன் என்னப்ப அவர் வாட்டுக்கு மேலே குதிக்க குதிக்கிறேங்க ஷாட் சொல்லுங்க அப்படின்னு அவ்வளவு தூரம் சின்ன ஒரு ஹில்ஸில் ஏறுறாரு உருள்றாரு இவர் உருள்றதை பார்த்து எனக்கு என்ன பயணம்னா நம்மளே இதே மாதிரி ஊரில் விடுவாரோ நம்மளே குதிக்க சொல்லுவாரோ அப்படின்னு நான் பயந்துக்கிட்டு இருக்கேன் அப்புறம் இடையிலலாம் வந்து நான் கொடைக்கானல் போகும்போது சார பார்க்கணும் பாப்பா பார்க்கணும் ஷூட்டிங்கை பார்க்கணும் அப்படின்லாம் போகும்போது ஃபேமிலியோட போகும்போது கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் அவருடைய ரூமில் கதற கதரை சிரிக்க வச்சுட்டு வந்தேன் அது எனக்கு இன்னும் லைஃப்பில் மறக்கவே முடியாது அப்புறம் வந்து பாப்பா சொன்னாங்க சார் உங்களை மாதிரி அப்பா பேசுவார் அப்படி இன்னொன்றுமே சரி பேசுங்க அப்படின்னாங்க சார் பேசட்டுமா என்ன ஆகப்போகுதோ தலைப்புச்சேரி அப்படின்ற மாதிரி அப்பாவோடைய வாய்ஸ் அப்படின்னா அதாவது இந்த படத்தில் வந்து இந்த புண்டம்மாங்கிற ஒரு கதாபாத்திரம் இருக்கு இல்லையா ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருக்காங்க இவங்களோட ஓடி நான் நடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இன்னைக்கு இன்னும் இந்த ஆண்டவன் கொடுத்துருக்கான் அப்படின்னு நினைக்கும் பொழுது அந்த ஆண்டவனுக்கு ரொம்ப ரொம்ப நான் நன்றியை சொல்லிக்கிறேன் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக இருக்கணும் பொதுவாக மற்ற உயிரினங்களை திருப்பி போட்டால் அந்த கடவுள்ன்ற வார்த்தை வருமா அப்படிங்கிறது தெரியல ஆனால் டாக்கை மட்டும் நீங்கள் திருப்பி போட்டிங்கன்னா அது காடுன்னு வரும் அவ்வளோ அழகாக நடிச்சிருக்காங்க அவங்களுக்கு என்னுடைய நன்றியை சொல்லி இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக கொண்டு போய் சேர்க்க வேண்டியது பத்திரிக்கை நண்பர்களுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இறைவன் மிகப்பெரிய ஒரு இந்த படத்துக்கு சப்போர்ட்டாக இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நன்றி தேங்க்யூ ரோகோ அந்த சிரிப்பு ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்துச்சு சார் நிஜமாக பேசும்போது தெரியும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி அடுத்ததாக நான் பேச அழைக்கிறோம் தமிழ் சினிமா